எல்லாருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் இன்னைக்கு மதிய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே எப்படிப்பட்டவங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள், கரெக்ட் தானே? நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய அதிகாரமும் உங்களுடைய அரசியல் கட்டமைப்பும் உங்களுக்கான வளர்ச்சிக்கான கட்டமைப்பும் இந்த தலைப்பு தான் இருக்கு. இன்னைக்கு நீங்கள் வந்து என்னதான் கிறிஸ்தவர்களாக மாறினாலும் எஸ்சி பட்டியலிருந்து நீங்கள் வெளியேறிடலாம், பிசிங்கிற ஒரு சிறுபான்மையின அந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள் போயிடலாம். போயிருந்தாலும் உங்களை இங்கே பார்க்க எப்படி இந்த சமூகம் உங்களை என்ன கண்ணோட்டத்தோடு பார்ப்பாங்கன்னா, உங்களை வந்து எஸ்சி கேட்டகரியிலேயே தான் பார்ப்பாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் பிரகாரம், ஜாதி சர்டிஃபிகேட்டுடைய பிரகாரம் நீங்கள் வந்து எஸ்சி கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால பிசி ஆயிடுறீங்க. ஆனாலும் இங்கே இருக்கிற சமூக கண்ணோட்டத்தின்படி நீங்கள் வந்து எஸ்சி கேட்டகரியில் தான் இருக்கிறீங்க. அப்போ இப்படி இருக்கிறதுனால நமக்கான அதிகாரம், இப்போ இன்னைக்கு நம்ம இங்கே வந்து கூடியிருக்கிறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே படித்த பசங்க, படிக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அடுத்து நம்ம என்ன செய்யலாம், நம்ம எதிர்காலத்துக்கு என்ன ஆகலாங்கிற ஒரு நல்ல ஒரு திங்கிங்கில் இருக்கிறவங்க. இன்னைக்கு அந்த படத்தை பார்த்துக்கோங்க, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய படம் இருக்குது. இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, தங்களை வந்து தலித்துகள் சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்க. அது அவமான சொல்லா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அது காரணம் என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இன்னைக்கு இருக்கிற பாசிச பாஜக கும்பலும் என்ன பண்றாங்கன்னா, தலித்தியம் பேசக்கூடாதுங்கிற அந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு அவமான சொல்ல நம்மளை சொல்ல வைக்காங்க. ஏன்னா இன்னைக்கு சுயசாதிய சித்தாந்தம் பேசணும், சுயசாதிய பெருமையும் சுயசாதிய சித்தாந்தமும் பேசினா மட்டும்தான் இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடைய உரிமையை பெற முடியாம இருக்கும். இன்னைக்கு வந்து அரசியல் கட்டமைப்புல ஒரு தனி மனிதன் படிச்சா நம்மளுக்கான அதிகாரம் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நீங்க ஒவ்வொருவரும் படிக்கிறவங்க, நீங்க நல்லா படிச்சு அதிகாரத்துல போய் அமர்ந்தீங்கன்னா உங்க ஏரியாவினுடைய, உங்க ஊரினுடைய, உங்க தெருவினுடைய அந்த கண்ணோட்டத்தை மாத்திரலாம். இன்னைக்கு நீங்க வந்து எந்த ஊருன்னு சொன்னா நீங்க என்ன ஜாதின்னு சொல்லிடுவாங்க, நீங்க எந்த தெருவுன்னு சொன்னா என்ன ஜாதின்னு சொல்லிடுவாங்க, நீங்க எந்த கிராமத்தை சேர்ந்தவங்கன்னு சொன்னா இந்த சமூகம் வந்து நீங்க அந்த எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பீங்கன்னு உங்களை கரெக்டா அடையாளப்படுத்திடுவாங்க. இன்னைக்கு சமூக நீதி காவலர்களா இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கான அதிகாரத்தையும் நமக்கான அதிகாரத்தையும் நமக்கான அரசியல் விழிப்புணர்வும் நமக்கு வந்து முழுமையா கிடைக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா இதுதான். இன்னைக்கு வந்து படிச்சிருக்கிற நம்ம இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற உங்களுக்குள்ளேயே எதற்காக நம்ம வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோங்கிற கேள்வி வரணும். உங்களுடைய உரிமையை நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளாவிடில் எந்த ஒரு ரட்சகரும் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துட மாட்டார். அப்படியே ஒரு ரட்சகர் வந்து உங்களுக்காண்டி போராடினாலும் அவங்கள சிலுவையில தான் அறைவாங்க. கிறிஸ்து இயேசுனுடைய கதை உங்களுக்கு தெரியும். இயேசுவை பைபிள் சொல்லுது, பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, கிறிஸ்து இயேசு வந்து நல்ல சமாரியன்னு ஒரு பேரா. நல்ல சமாரியன் கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த நல்ல சமாரியன் கதையை கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம் லைட்டா. நல்ல சமாரியன் அப்படின்னா சமாரியர்கள் அப்படிங்கிறவங்கள யூதர்கள் எப்படி பார்த்தாங்கன்னா தீண்டத்தகாதவர்களா பார்த்தாங்க. இந்த சமாரிய ஸ்திரீ யோவானுடைய சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்துல கிறிஸ்து இயேசு மதியானம் ஒரு பனிரெண்டு ஒரு ஒன்று ஒரு மணி ரெண்டு மணி அந்த டயத்து டயவாக்குல ஒரு கிணத்தண்டையில போய் ஒரு சகோதரி இடத்துல தண்ணி கேட்பாரு. அதுக்கு அந்த சகோதரி சொல்லுவாங்க, நான் சமாரிய பெண்ணா இருக்கிறதுனால நீங்க என்கிட்ட தண்ணி குடிக்க கூடாது, காரணம் என்ன, நீங்க ஒரு யூதர் அப்படிங்காங்க. அப்போ யூதர்களை பொறுத்தளவுல சமாரியர்கள் வந்து தீண்டத்தகாதவர்கள். அவங்ககிட்ட தண்ணி குடிக்க மாட்டாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க, அவங்களோட எந்த தொடர்பும் வச்சுக்கிட மாட்டாங்க. ஆனா பரிசுத்த வேதாகமத்துல கிறிஸ்து இயேசு சொல்றாரு, அவரை ஒரு சமாரியனா சொல்றாரு, நான் ஒரு சமாரியன். அப்ப ஆல்ரெடி என்னன்னா அவனுக்கு ஒரு கடவுளே அவரை சமாரியன் சொன்னதுனால அவரை வந்து நல்ல சமாரியன் பேர் வைக்காரு. அது எதுக்குன்னா அந்த கதையை சீடர்கள்ட்ட விளக்கி சொல்லுவாரு. ஒருத்தன் அடிபட்டு கிடந்தான் யூதர். அந்த இடத்துல இப்ப நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா அங்க லேவியர் ஆசாரியர்னு யூத சட்டப்படி தேவனுடைய ஆலயத்தை ஆலயத்துக்கு பணிவிடை செய்யறவங்கள ஆசாரியர்கள்னு ஒரு குரூப் உண்டு, லேவியர்கள்னு ஒரு குரூப் உண்டு. அடுத்தாப்புல என்னன்னா யூதர்கள்ங்கிற அந்த யூதர்கள்ல உள்ளவங்க தான் இந்த செப்பரேட் பீப்புள்ஸ். இவங்க மட்டும்தான் இறைவனுக்கான பணிகளை செய்ய முடியும். இன்னைக்கு நம்ம வந்து யாருனாலும் இறைவனுடைய பணியை செய்யலாம். இந்த இந்த சமூகத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, மாற்று எந்த சமூகத்துல பிறந்தாலும் சரி, நீங்க இன்னைக்கு பாதிரியாரா ஆயிடலாம், நீங்க இன்னைக்கு சிஸ்டர்ஸா மாறிடலாம் கிறிஸ்டியானிட்டியில. மத்த எந்த மதத்திலையும் நீங்க அப்படி மாற முடியாது. நீங்க ஒரு ஐயர் ஆக முடியாது. நீங்க ஒரு இந்து மத கோயில்ல போய் சாஸ்திர சம்பிரதாயங்களை நீங்க கத்துக்கிட்டு அங்க போய் நீங்க நீங்க போதிச்சிட முடியாது. நீங்க அந்த கோயில்ல உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க. மகா கர்ப்ப கிரகத்துக்குள்ள உங்களை விட மாட்டாங்க. கோயிலுடைய சிஸ்டமேட்டிக்கும் யூத சிஸ்டமேட்டிக்கும் ஒரே மாதிரி தான். யூதர்கள் வந்து யூதர்களுடைய கோயிலையும் நம்ம நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்து கோயில்களையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பிரகாரம், வெளிப்பிரகாரம், அடுத்தாப்புல என்னன்னா உள்ள மகா பரிசுத்த ஸ்தலம்னு ஒண்ணு இருக்கும். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஐயர் மட்டும்தான் போவாரு. இங்க பிரதான ஆசாரியன் ஒருவன் தான் போவான். அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவான். அப்படியே போகிற பிரதான ஆசாரியன் அவனோட இடுப்புல கயிறு கட்டிட்டு உள்ள போவான். இறைவன் அவனை அங்க அவன் பாவம் பண்ணியிருந்தானா அவன் அங்க உள்ள செத்து போயிருவான். செத்த பாடியை உள்ள போய் யாரும் எடுக்கக்கூடாது, உள்ள போறவங்க செத்து போயிருவாங்க. அப்ப அந்த கைத்தை பிடிச்சிதான் இழுப்பாங்க, பாடி வெளியில வரும். அதே மாதிரி நீங்க பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி நீங்க பாத்தீங்கன்னா வேதம் அழகா சொல்லும், யூதர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள் தான். நான் சொல்லல, பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. அப்ப கிறிஸ்து இயேசு அதை உடைக்கிறாரு. சமாரியனாகிய ஒருத்தன் ஒரு யூதர் அடிபட்டு கிடக்கான், அந்த பாதைக்கு ஒரு லேவியர் போறாரு, அவனை தொட்டா தீட்டாயிரும், ரத்தம் அவன் மேல பற்றும், தேவனுடைய ஆலயத்துல போய் வேலை செய்ய முடியாது.
அவன் கடந்து போயிடுறான். அடிபட்டவன் அடிபட்டே தான் கிடக்கான். அடுத்தாப்புல இன்னொரு ஆசாரியன் உள்ள வர்றாரு, அந்த பாதைக்கு போறாரு. அங்க அடிபட்டு கிடக்கிற யூதனை பாக்குறாரு. அவன் ஒரே சாதிக்காரன் தான், சொந்தக்காரன் தான், ஒரே சமூகத்தை சேர்ந்தவன், கட்டளைகளின்படி பாரம்பரியமா கடைபிடிக்கிறவங்க. அவரும் அவனை தொட பயப்படுறாரு. காரணம் என்னன்னா, தொட்டா செத்துட்டானா தேவனுடைய ஆலயத்துக்குள்ள அவன் போக முடியாது, இன்னைக்கான ஆராதனைக்கு அவன் அட்டன் பண்ண முடியாது. ஆனா கடைசியில அந்த இடத்துல பரிசுத்த பைபிள் சொல்லுது, சமாரியன் ஒருவன் வந்தான், ஒரு எஸ்சி ஒருத்தன் போறான், அவன் தான் இறைவன் இயேசு அப்படின்னு அவர் அவர் அவரை அடையாளப்படுத்துறாரு. இன்னைக்கு இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நம்ம சமூகத்துக்கான விழிப்புணர்வு தான் உங்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தரும். அது எப்படிப்பட்ட அதிகாரமா இருந்தாலும் சரி, அரசியல்ல உங்களுக்கு கிடைக்காத அதிகாரத்தை நீங்க தான் பெற முடியும். கல்வியில உங்களுக்கு கிடைக்காத அதிகாரத்தை நீங்க தான் பெற முடியும். வேலை வாய்ப்புல உங்களுக்கான அதிகாரம் உங்களுக்கு வேணும்னா நீங்க தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இன்னைக்கு உங்களுடைய அடையாளத்தை யாராலையும் மாற்ற முடியாது. சமூக நீதி பேசுற திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் நமக்கான முழு உரிமையையும் நமக்கான சமூக நீதியும் நம்மகிட்ட வந்து இப்போ உடனே கிடைக்கல. காரணம் என்னன்னா, நமக்கான சரியான விழிப்புணர்வு இல்லை. கல்வியிலையும் நமக்கான சரியான விழிப்புணர்வு கிடையாது, மத சித்தாந்தத்திலையும் நமக்கு விழிப்புணர்வு கிடையாது, அரசியல்லையும் நமக்கு சரியான விழிப்புணர்வு கிடையாது. அப்ப இது எல்லாம் நீங்க எப்போ விழிப்புணர்வு அடைவீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய அரசியல் கட்டமைப்பையும் உங்களுடைய தலையெழுத்தையும் உங்களுடைய உங்க நீங்க எந்த ஊர்க்காரன்னு சொன்னோன்னா இங்க எப்படி கட்டமைப்பாங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பேரையும் ஊரையும் தெருவையும் சொல்ல கூச்சம் நமக்கு வருது. காரணம் என்ன? ஏன்னா இங்க ஒரு அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குது. இங்க வந்து இந்த சமூகம்னா இப்படித்தான் இருப்பாங்க, அழுக்கா இருப்பாங்க, அவங்கள வந்து என்னன்னாலும் குற்றப்படுத்தலாம், உங்களை என்னன்னாலும் சொல்லிடலாம். உங்க நீதியை போய் ஒருத்தர் கேள்வி கேட்க சொல்ல அவன் வந்து நம்மளை வந்து நான் எதுக்கு இப்படி கே பேசுறேன்னா, நான் அவனை வேலை செய்ய சொன்னேன், அதுக்கு செய்ய மாட்டேன்னு சொன்னா நான்.